சகல தீமையிலின்று நம்மை விலக்கி காக்க வல்ல நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் பதினேழு பதினான்காம் வசனம். மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவியும். துதிக்க சங்கீதம் நூத்தி இருபத்தி நான்கு ஆறாம் வசனம். நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிகளாகிய நம்மை சோர்வுற செய்து கலங்க பண்ணுகிற அநேக வார்த்தைகளை மனுஷர்கிட்ட இருந்து நம்ம கேட்கிறோம். வீட்லயோ வேலை ஸ்தலத்திலேயோ அல்லது நாம வேற எங்கேயாவது வெளியே போகும் பொழுதோ நம்முடைய உறவுகள் மத்தியிலிருந்தோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க நேருது. அவங்க பேசுற கடினமான வார்த்தைகள்னால நம்முடைய இருதயமே சில நேரத்துல கிழிக்கப்படுது. மேலும் நிந்தையாய் அவமானமாய் பேசுற வார்த்தைகள் மூலம் நாம சோர்ந்து போய் உடைந்து போகிறோம். சுகமாய் வாழ்கிறவங்க மற்றவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாம இழிவா பேசுற வார்த்தைகளும் நம்மளை காயப்படுத்துது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை மனுஷங்க தான் பேசுறாங்கன்னு நினைச்சு நாம அவங்கள பகைக்காம அவங்களுக்கு பின்னாடி இருந்து கிரியை செய்கிற சத்ருவின் கிரியைகளை கடிந்து கொண்டு அதற்கு விரோதமாய் நாம் ஜெபித்து ஜெயம் எடுக்க வேண்டும். ஆகவே இந்த நாள்ல அந்த ஜெபத்தை நாம செய்யலாம். கர்த்தர் நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்ருவின் கிரியைகளை முடக்கி போட வேண்டும் என்றும், நமக்கு விரோதமாய் எழும்பி பேசுகிற நாவுகளை கட்ட வேண்டும் என்றும் ஊக்கமாய் ஜெபிக்கலாம். மேலும் அவர்களுடைய தவறான வார்த்தைகள் நிமித்தம் ஒரு நாளும் நாம் உடைந்து போகாத சோர்ந்து போகாத உள்ளத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து கர்த்தருக்குள் பலப்பட்டு நாம் வைராகியத்தோடு கர்த்தருக்காக எழும்பத்தக்க வல்லமையுள்ள ஆவியால் நம்மை நிரப்ப வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து வாஞ்சியோடு ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய சத்ருவானவன் நமக்கு விரோதமாய் பலமாய் எழும்பி வரும்பொழுது கர்த்தரே நமக்கு துணையும் பலனுமாய் இருந்து நம்மை எல்லா தீமையிலிருந்து விலக்கி காத்து சத்ருவின் கையிலிருந்து நம்மை விடுவித்தபடியால் நாம் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்தரித்து உயர்த்தலாம்.